அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சுதந்திரம் சுதந்திரம் என்பது ஒருவர் தருவதுமல்ல, நாம் பெறுவதுமல்ல, அதை நாம் உணர்வது. ஸோ நாம் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருப்பதற்கு காரணமாக இருந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்நேரத்தில் நாம் வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பள்ளியில் சுதந்திர தின விழாவானது இனிதே துவங்க இருக்கின்றது. விழாவினை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு நம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
விழாவின் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
ஸ்கூல் அட்டென்ஷன். தமிழ் தாய் வாழ்த்து.
தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காத்த தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.